கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய விழா நாளினுடைய கருப்பொருளாக நாம் சிந்தித்து கொண்டிருப்பது ராகாபு தேவையில் உதவி செய்வதனுடைய அன்பராக அவர் இருக்கிறார் என்பதை நாம் சிந்தனை பொருளாக இன்றைய நாளிலே எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்றைய உலகத்தில் தேவைகளோடு வாழ்பவர்கள் ஏராளம். என்னுடைய தேவைகளுக்கு உதவி கிடைக்காதா என்று ஏங்குகிறவர்கள் இந்த உலகத்தில் ஏராளம். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது, ஏன் கடவுளே எனக்கு மட்டும் இப்படி என்று தங்களுக்குள்ளே பல்வேறு கேள்விகளை எழுப்புகின்ற மாந்தர்கள் நம் மத்தியிலே வாழ்கிறார்கள். இது காலத்திற்கு ஏற்ற ஒரு மைய சிந்தனை என்று நான் உணர்கிறேன். தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை என்பது இன்று சுருங்கிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இன்று நாம் இந்த நடுப்பொருளிலே சிந்திப்பது பொருத்தமானது. இந்த உலகத்தில் எத்தனையோ எத்தனையோ மனிதர்கள் நல்லெண்ணம் கொண்டவர்களாக உதவி செய்கிற மனப்பான்மை கொண்டவர்கள் ஏராளம் இருக்கத்தான் செய்கிறார்கள். தன்னுடைய உறுப்புகளை தியானம் செய்கின்ற பல மனிதர்கள் நம் கண்முன்னே வாழுகிறார்கள். ஏழைகளுக்கு உதவி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் நம்முடைய இதயங்கள் எதை நோக்கி பயணப்படுகிறது? உண்மையிலே அடுத்திருப்போர் மீது அக்கறை கொள்ளுகின்ற, கரிசனை கொள்ளுகின்ற, இரக்கம் கொள்ளுகின்ற அந்த மனநிலை உண்மையாகவே இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நான் அன்பு எங்களுடைய பொறுப்பாளராக இருப்பதினால் பல்வேறு பங்குகளுக்கு செல்வது வழக்கம்.
ஆயருடன் இணைந்து பங்கு சந்திப்புக்கு செல்லுகின்ற வேளையில் 3 அன்பியங்கள் 4 அன்பியங்கள் என்று சொல்லி அவர்களை சந்திப்பது வழக்கம். சந்திக்கின்ற பொழுது பல்வேறு கேள்விகளை எழுப்புவோம். இந்த அன்பியத்தில் உள்ள மக்களுடைய இதயத்தை தொட்ட நிகழ்வு ஏதாவது நீங்கள் செய்திருக்கிறீர்களா? எங்களுடைய இதயம் உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்கிறது, அப்படிப்பட்ட காரியங்கள் ஏதாவது செய்திருக்கிறீர்களா என்று கேட்டால் பல அன்பிய மக்கள் சொல்லுகின்ற காரியங்கள் உண்மையிலே நெகிழ்ச்சியாக இருக்கும். பல மனிதர்கள் இன்றும் ஈரமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பது பலவிதமான காரியங்களை அவர்கள் சொல்லுவார்கள். நாங்கள் எங்கள் ஊரில் ஏழையாக இருக்கிற ஒருவருக்கு அன்பியங்களெல்லாம் இணைந்து ஒரு இல்லம் அமைத்து கொடுத்தோம் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது. தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்கிற அன்பர்களாய் எங்க அன்பியத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களை நாங்கள் தேடி சென்று அவர்களை பராமரிக்கிறோம் என்று சொன்னார்கள். தேவை எங்கிருக்கிறதோ அங்கே தேடி சென்று உதவி செய்கிற மனப்பான்மை உள்ள மக்கள். இதுதான் ஆதி கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலே நிறைந்திருந்தது. எல்லோரும் ஒன்றாக கூடி வந்தார்கள், இறைவேண்டல் செய்தார்கள். யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்தார்கள். எல்லாவற்றையும் பொதுவாக வைத்திருந்தார்கள் என்றெல்லாம் நாம் திருத்தூதர் பணியிலே வாசிக்கிறோம். எனவே தேடி சென்று உதவி செய்கிற மக்களும் உண்டு. இது உதவி செய்கிற மனப்பான்மை சுட்டி காட்டுகிறது. சில அன்பியங்கள், சில காரியங்கள் எனக்கு மிக ஆச்சரியத்தையும் தந்திருக்கிறது. ஒரு ஊர்ல இன்னைக்கு அழகா யூனிஃபார்மோட வந்தீங்க இல்லையா? யூனிஃபார்ம் எல்லாம் யூனிஃபார்மால ஒரு அன்பியத்துல பயங்கர பிரச்சனை. ஃபாதர் என்ன செஞ்சிருக்கிறாரு?
38 அன்பியத்து 38 கலர் கொடுத்திருக்கிறார். 38 கலர். அதுல என்ன செய்யணும்? அது ஒரு குலுக்கல் நடக்குது. எதுக்கு? கலரை செலக்ட் பண்ண. என்ன பண்றதுக்கு? கலரை செலக்ட் பண்றதுக்கு. பண்ணியாச்சு. பண்ணோன்ன என்ன கூடணும்? அன்பியம் கூடணும். இந்த கலர் நமக்கு யார் தந்திருக்கா? யார் தந்திருக்கா? ஃபாதர் தந்தாரா? கடவுளா தந்தாரா? குலுக்கல்ல நமக்கு லக்கில் கிடைச்சது. அது கலரை பார்த்து அங்க ஒரே இது, கிளி பச்சை கலர், பாசி பருப்பு பச்சை கலர், அப்படி பல வெங்காய கலர், அப்படி என்று பலவிதமான இது. அன்பியம் கூடுறாங்க. கூடி அங்க என்ன சொல்றாங்க? நமக்கு வெந்தய கலர் வந்திருக்கிறது, எனவே நமக்கு என்ன செய்யணும்? அந்த கலர்ல யூனிஃபார்ம் எடுக்கணும். அப்ப யூனிஃபார்ம் எடுக்கணும்னா அங்க எல்லோரும் முதல்ல ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது எவ்வளோ? எவ்வளவு காசு இல்லையா? எவ்வளவு காசு என்பதை நம்ம என்ன செய்யணும்? முடிவு பண்ணணும். அப்ப அன்பியத்துல ஒரே சலசலப்பு. ஒரு அம்மா சொல்லுது 2000. எவ்வளோ? 2000. இன்னொரு அம்மா சொல்லுது இல்ல இல்ல 1500. இப்படி அங்கு ஒரே விவாதம். லாஸ்ட்ல ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு 2000 தர முடியாது, 1500 தர முடியாது, 700 ரூபாய் அதுக்குள்ள எடுத்துடணும், என்னன்னா நான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படி. ஆமா, அந்த அம்மா உண்மையிலே கஷ்டப்படுறாங்க, செய்யறாங்க, இதெல்லாம் தெரியும். ஆனா அங்க என்ன செய்யறாங்க? அந்த அன்பிய மக்கள் உடனே அந்த அம்மாவை அன்பியத்திலிருந்து பேரை டிஸ்மிஸ் பண்ணுவோம், அன்பியத்திலிருந்து பேரை வெட்டிடுவோம். அந்த அம்மா என்னை தேடி வந்திருக்கிறாங்க, நாகர்கோவிலில் பிஷப் மனு கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா உண்மையிலேயே பாவம், உண்மையிலே கஷ்டப்படுறவங்க. இந்த சூழ்நிலையில அந்த அன்பிய மக்கள் என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு எடுத்து கொடுப்பீங்க, அப்படிதானா? அதுக்கடுத்து சண்டை வந்தா உங்களுக்கு நான் தானே சாரி எடுத்து வந்தேன் அப்படி சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? சொல்லக்கூடாது இல்லையா? அப்ப எது தேவை? இந்த தேவையில தான் என்ன செய்யணும்? நம்ம நம்முடைய உதவிகளை நீட்டுகின்ற அந்த ஒரு மனநிலை வர வேண்டும். ஆனா அந்த அன்பு என்ன செய்து வம்பியமாக மாறி அந்த அம்மாவை அன்பியத்தை விட்டு விலக்கி வச்சு திருவிழா கூட காடு கொடுக்காம இப்படி செய்யக்கூடிய ஒரு மனநிலையை பார்க்கின்ற பொழுது நாம் எதை நோக்கி பயணப்படுகிறோம் என்பதை சிந்திக்கணும்.
இன்னொரு இடத்துல ஒரு NGOலேருந்து 20 பேக்கு கொடுத்துருக்காங்க. அழகான பேக்கு, ஸ்கூலுக்கு போடுற பேக். அவ ஃபாதர் என்ன நினைக்கிறாரு, இதை அன்பிய பொறுப்பாளர்கிட்ட கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்க, யார் ஏழையோ அவங்கள்ட்ட என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறாரு. அவர் என்ன செய்வார், பாவம் நம்பி என்ன செய்யறாரு, 10 அன்பியங்கள் தான் உண்டு, ரெண்டு ரெண்டு பேக்கா கொடுத்து விடுறாரு. கொடுத்து விட்டோன்னே என்ன கூடுவாங்க, அன்பியம் கூடியிருக்கிறது. நடுவுல விவிலியம் இருக்கணும். அன்னைக்கு எது இருக்குது, என்ன இருக்குது, பேக் இருக்குது. அந்த பேக்கை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு ஆசை வருது. அதை என்ன செய்யணும், எப்படியாவது நம்ம தட்டிட்டு போயிடணும்னு. ஆனா ஃபாதரோடைய நோக்கம் என்ன, அது யாருக்கு போய் சேரணும், ஏழைகளுக்கு போய் சேரணும் என்பது. லாஸ்ட்ல அந்த பேக்கை பார்த்தோன்னே ஒரே சண்டை, யார் இங்க ஏழை இருக்கா, ஒரே சண்டை. லாஸ்ட்ல சீட்டு குலுக்கி போடுவோம், யாருக்கு வருதோ யாருக்கு வருதோ அவங்களுக்கு. சீட்டு குலுக்கி போட்டானா யாருக்கு விழுந்துச்சு, ராணிக்கு விழுந்துச்சு. இங்க ராணி இல்ல இல்ல, ராணிக்கு விழுந்துச்சு. ராணி தான் அந்த ஊர்ல வட்டிக்கு கொடுக்கிற கொழுத்து போன ஒரு ஆளு. அவங்களுக்கு தான் என்ன செஞ்சிருக்கு, அதுல விழுந்துருக்கு. ஆனால் அந்த கூட்டமா இருக்காங்கல்ல அன்பியத்துல இல்லையா, 20 குடும்பங்கள் இருக்கிறோம் இல்லையா, அந்த குடும்பம் 20 குடும்பங்கள்ல யாரு உண்மையிலே ஏழைகள் கஷ்டப்படுறாங்க நமக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனாலும் வீம்புக்கு நம்ம என்ன செய்யறோம், ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், பல்வேறு கேள்விகளை எழுப்புகிற அந்த சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைய விழாவில் நாம் சிந்திக்கின்ற ராகாபை பற்றி சிந்திக்கின்ற பொழுது, அவள் ஏன் உதவி செய்ய வேண்டும், ஏன் உதவி செய்ய வேண்டும் என்று சிந்தனை செய்து பார்க்கிற வேளையிலே இதனுடைய வரலாற்று பின்னணியை பார்க்கின்ற பொழுது, யோசேப்பு எகிப்து நாட்டில் ஆளுநராக இருக்கிறார். எகிப்து நாட்டில் ஆளுநராக இருக்கின்ற பொழுது 70 பேர் அவருடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் இந்த எகிப்திலே அங்கே பஞ்சம் ஏற்பட்டு இந்த எகிப்தை நோக்கி நகருகின்றார்கள். அப்பொழுது அங்கே அரசராக இருந்தவர் அந்த 70 பேரை வரவேற்கிறார், ஆதரவு கொடுக்கிறார், அக்கறையோடு கரிசனையோடு பார்க்கிறார்.
அதன் பிறகு 430 ஆண்டுகள் அங்கே எகிப்திலே இருக்கிறார்கள், அடிமைகளாகத்தான் இருக்கிறார்கள். அந்த 430 ஆண்டுகளில் அந்த 70 பேர் எத்தனை பேராக மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னால் 6 லட்சம் பேராக மாறியிருக்கிறார்கள். இந்த 6 லட்சம் பேரும் அடிமைகளாக இருக்கிறார்கள் எகிப்திலே. எனவேதான் எகிப்திலே என் மக்கள் படுகின்ற துன்பத்தை என் கண்களால் கண்டேன், அவர்கள் எழுப்பக்கூடிய அபய குரலை என் காதுகளால் கேட்டேன் என்று சொல்லி மோசேயை அனுப்பி வைக்கிறார். மோசே பார்வோனிடம் அடிமையிலிருந்து மீட்டு கொண்டு வருகிறார். செங்கடலை இரண்டாக கடவுள் பிளக்கச் செய்கிறார். மன்னாவை பொழிகிறார், காடையை கொடுக்கிறார், நீரூற்றை பொங்கி எழச் செய்கிறார். இப்படி இரவிலே நெருப்பு தூணாகவும் பகலிலே மேகத்தூணாகவும் இருந்து காப்பாற்றி கொண்டு வருகிறார். இறுதியிலே மோசே வாக்களித்த நாடை பார்க்க முடியவில்லை, இறந்து போகிறார். அதன் பிறகு யார் வழி நடத்துகிறார் உங்களுக்கு தெரியுமா? யாரு? யோசுவா இல்லையா? யோசுவா வழி நடத்துகிறார். அந்த யோசுவா அந்த எரிகோ நகரை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராய் இருக்கிறார். ஆனா அந்த எரிகோ நகர் மதில் என்பது மிக பெரிது, யாரும் எளிதாக தகர்க்க முடியாத ஒன்று. அங்கு என்ன சூழ்நிலை நிலவுகிறது, எப்படிப்பட்ட போர் யுக்திகளை கடைபிடிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், என்ன சூழ்நிலை அங்கே இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும்படியாக 2 பேரை உளவு பார்க்க அங்கு அனுப்புகிறார்கள். இன்றைய முதல் வாசகம் அழகாக சொல்லுகிறது. உளவு பார்க்க அங்கே செல்லுகின்ற பொழுது ஏன் ராகாபிடம் செல்ல வேண்டும்? ஏன் ராகாபிடம் செல்ல வேண்டும்? ராகாபு என்றால் அகண்ட வீதி என்று பொருள். அவர் ஒரு விலை மகளிர். ஏன் ஒரு விலை மகளிருடைய இல்லத்திற்கு இந்த ஒற்றர்கள் செல்ல வேண்டும்? ஏனென்று சொன்னால் அந்த விலை மகளிருடைய இல்லத்தில்தான் பல ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் என்று வந்து செல்வார்கள். எனவே அங்கு சென்றோம் என்று சொன்னால் பல செய்திகளை அறிந்து கொள்ளலாம் என்ற நோக்கோடு அங்கே செல்லுகிறார்கள். அரசன் இதை கேள்விப்பட்டு அங்கே ஆளை அனுப்புகிறான். அப்பொழுது அவள் பொய் சொல்லுகிறாள். பொய் சொல்லி இவர்களை சணல் வட்டுக்குள்ளே அங்கே மறைத்து வைக்கிறாள். ஆம், இங்கே வந்தது உண்மைதான், ஆனால் அவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். அவர்கள் தாண்டுவதற்கு முன்பாக, எல்லையை கடந்து விடுவதற்கு முன்பாக சென்று பிடித்து விடுங்கள் என்று அவள் பொய் சொல்லுகிறாள். எனவே அவள் எதற்காக பொய் சொல்லுகிறாள் என்று சொன்னால், இறைவன் மீது வைத்திருக்கிற அச்சம், கடவுள் மீது அவள் கொள்ளுகிற அச்சத்தின் அடிப்படையில் கடவுளுடைய மக்களாகிய அந்த இஸ்ரேல் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கோடு அவள் அங்கே பொய் சொல்லுகிறாள். எனவே அந்த பொய் சொல்லுகின்ற பொழுது தனக்கு என்ன நேரிடும் என்பதை அவளுக்கு தெரியாமல் இல்லை. தெரிந்தால் என்னை இங்கே வாழ விட மாட்டார்கள் என்பது அவளுக்கு தெரியும். இருந்தாலும் கடவுளை நம்பி துணிந்து செயல்பட்ட ஒரு வீர மங்கையாகத்தான் இந்த ராகாப் இருந்தார். எனவேதான் அவள் தைரியத்தோடு, திடத்தோடு, உற்சாகத்தோடு, உத்வேகத்தோடு அவர்களுக்கு நான் உதவி செய்தே தீருவேன் என்று அவள் இருந்தாள். உதவியும் செய்தாள். அவர்களை சரளத்திலே வந்து இறக்கி விடுகின்ற நிகழ்வு இருக்கிறது. எந்த மனிதன் கடவுளுக்கு அஞ்சி வாழுகிறானோ அவன் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற மனப்பான்மை கொண்டவனாகத்தான் இருப்பான். எனவே இந்த ராகாபு உதவி செய்கிறாள் என்று சொன்னால் எதனால் உதவி செய்கிறாள்? அவள் கடவுள் மீது கொண்ட அந்த அச்சத்தினால். அவரிடம் சொல்லுகிறார், உங்கள் கடவுள் எப்படிப்பட்ட கடவுள், செங்கடலை பிளந்து தண்ணீரை வற்றச் செய்தாராமே, மன்னா பொழிந்தாராமே. இப்படி கடவுளுடைய ஒவ்வொரு வல்ல செயல்களை நினைத்து நினைத்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி கடவுளுக்கு அஞ்சி வாழ்வதே தன்னுடைய வாழ்க்கையினுடைய இலக்காக கொண்டிருந்தவள். எனவே கடவுளுக்கு அஞ்சி வாழுகிறவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவேதான் கடவுளுக்கு அஞ்சி அவர்களுக்கு உதவி செய்தால்தான் கடவுளுடைய இரக்கம் இந்த ராகாபின் மேல் இருக்கிறது. எல்லோரும் அழிக்கப்பட்டது. எரிகோ மதில்கள் தகுடுபொடியானது. மக்கள் எல்லாம் கொன்றளித்தார்கள். ஆனால் இந்த ராகாபும் அவருடைய குடும்பமும் காப்பாற்றப்பட்டது என்று சொன்னால் அவர்கள் செய்த உதவிதான் அவர்களை காப்பாற்றியது. அவர்கள் செய்த உதவி இவர்களுக்கு வாழ்வு கொடுப்பதை பார்க்க முடிகிறது. எனவே கடவுளை நம்பி துணிந்து உதவி செய்கிறவர்களுக்கு நிச்சயமாக கடவுள் நிலையான ஒன்றை பரிசாக தருவார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த ராகாபை போல கடவுளுடைய மக்களுக்கு அவள் உதவி செய்தார். எனவே கடவுளுடைய மக்கள் எனப்படும் நாம் எல்லோரும் தான். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுவார்கள், நாம் அனைவருமே உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள். ஒவ்வொருவரும் உளங்கனிந்த அன்பை காட்ட வேண்டும். ஒவ்வொருவரும் கடவுளுடைய சாயலை தாங்கி நிற்கிறார்கள். எனவே நாம் கடவுளை எப்படி அன்பு செய்கிறோமோ அதே போன்று நம் அடுத்திருப்பவர் மீதும் நம்முடைய அன்பையும் கரிசனையும் வெளிப்படுத்த வேண்டும். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் அழகாக சொல்லுகிறது. நல்ல சமாரியன் உவமையில் அவர் வழியிலே அடிபட்டு கிடக்கின்ற பொழுது பல மனிதர்கள் கண்டும் காணாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்கிற வேளையிலே ஒரே ஒரு மனிதனுடைய அந்த ஈரமிக்க இதயம் துடித்ததே, அதுதான் கடவுளுடைய நீதியை பெற்றுத் தருகின்ற அரும்பெரும் செயலாக இருக்கும். எனவே அன்புக்கினியவர்களே, பல்வேறு உதாரணங்கள். நல்ல சமாரியன், அதுபோல முடக்குவாதமுற்ற மனிதனை 4 மனிதர்கள் கட்டிலோடு தூக்கி வருகிறார்களே, அவர்களுக்கு வேலை இல்லையா? ஏன் தூக்கி கொண்டு வர வேண்டும்? அதுதான் உதவி செய்வது. இன்று கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கு வந்திருக்கிறார். எனவே இந்த நாளை விட்டுவிடக் கூடாது. நம்மோடு வாழ்ந்தவன், நம்மோடு விளையாண்டவன், நம்மோடு இன்ப துன்பத்தில் கலந்து கொண்டவன் இன்று முடக்குவாதமுற்று மூலையில் முடங்கி கிடக்கிறான் என்று சொன்னால் அப்படியே விட்டுவிட்டு செல்வதா? இல்லை, அவனை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று சுமந்து வருகின்ற வேளையிலே அங்கே இன்னொரு மனிதருடைய உதவியை நாடுகிறார்கள். வீட்டினுடைய உரிமையாளர் அவர் என்ன சொல்லுகிறார்? ஒருவன் நலமடைய வேண்டும், நாம் உதவி செய்ய வேண்டும், என்னுடைய கூரையை பிரித்து அவனை உள்ளே இறக்குங்கள் என்று சொல்லுகிற அந்த உதவுகின்ற மனப்பான்மைதான் இன்று நமக்கு தேவை அன்புக்குரியவர்களே. எனவே நாம் சிந்தித்து பார்ப்போம். தேவையில் இருப்பவர்களை நாடி செல்கின்றவர்களாக, நம்மை தேடி வருகின்றவர்களுக்கு உதவி செய்கின்ற அந்த நல்ல மனம் படைத்தவர்களாக நாம் ஒவ்வொருவருமே மாற வேண்டும். இந்த ராகாபு எப்படி இறைவன் மீது கொண்டுள்ள அச்சத்தினால் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டை அடைவதற்கு ஒரு கருவியாக இந்த ராகாபை கடவுள் பயன்படுத்தினார். மூதாதையரோர் பட்டியலில் இடம்பெறச் செய்தார். பலவீனமானவர்களையும் பலமுள்ளவராக கடவுள் மாற்றுகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே அன்புக்குரியவர்களே, இன்று நாம் சிந்திக்கின்ற இந்த ராகாபை போல நாமும் நம்மை தேடி வருகின்றவர்களை அரவணைக்கின்றவர்களாக, உதவி என்று நாடி வருகின்றவர்களுக்கு உதவி செய்கின்ற அன்பர்களாக நாம் ஒவ்வொருவரும் உருமாறுவோம், உருவாகுவோம். அதற்கான இறைவனை வேண்டுவோம். ஆமென்.